நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த ஹேர் டையை உங்கள் வெள்ளை முடியில் அப்ளை பண்ணலாங்க. சூப்பராக சேஞ்ச் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் நார்மலாக ரெடி பண்ணுற ஹேர் டை மாதிரி இது இல்லைங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த இலை கூட ஒரு முக்கியமான ஒரு பொடியை நம்ம ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த பொடியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதை எப்படி நம்ம ஆட் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு வந்து விளக்கமாக புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி க்ளீனான மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நம்ம கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையான வளர்ச்சியை கொடுக்கும். அந்த கருஞ்சீரகத்தையும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை மூணையும் ஆட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நல்லா ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்செடுக்க போகிறோம். அதாவது நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்செடுக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கோம் அப்படின்னு. இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து வந்து இது கூட இன்னும் ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அந்த கடுகு தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் கடுகை வந்து ஆட் பண்ணணும். இப்போ இதையும் சேர்த்து நம்ம ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடுகையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு மண் கடாய் வந்து ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் மண் சட்டி எடுத்திருக்கேன், இருக்கிறதுனால அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இந்த கடாயை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா இது வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஈஸியாக உங்களுக்கு மண் சட்டியில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்பொழுது சீக்கிரம் நல்லா வறுபட்டுரும். நல்லா இரும்பு கடாய் மாதிரி தான் இதுவும் நல்லா சூடு பிடிக்கும். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி கையெடுக்காமல் நீங்கள் கிண்டிட்டு இருந்தால் தான் எல்லாமே ஈவனாக ஒரே மாதிரி வறுபட்டு நல்லா கருமையாக மாறும். நல்லா கருப்பாக மாறுற வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். மண் சட்டிங்கெல்லாம் உங்களுக்கு சீக்கிரம் வறுபட்டுரும். ரொம்ப புகை வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஹீட்லேயே இது வந்து நல்லா வறுபட்டுரும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அனல்லையே உங்களுக்கு நல்லா வந்து கருமையாக மாறிடும். இதை அப்படியே கொஞ்சம் விட்டுடலாம், ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். எப்பொழுதும் போல் நம்ம ஹேர் டை வந்து ஆயிலில் ப்ரிப்பேர் பண்ண போகிறது கிடையாது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா இது நல்லா ஆறிடும். இப்போ அது நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் மிக்சி ஜார்லேயே கொட்டிக்கலாம். கொட்டி இதை நல்லா ஃபைன் பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொட்டி அரைங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் இதை. இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது சலிக்கணும் கூட அவசியம் இல்லை, அந்தளவுக்கு நல்லா ஃபைன் பவுடர் அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தட்டில் கொட்டி வச்சிடலாம். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து ஹேர் டையோட ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா உங்கள் முடியை பிளாக்காக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் இந்த பொடி. இந்த அளவுக்கு பொடி இருக்குது. இப்போ நம்ம அதே மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் வாஷ் பண்ணவே இல்லை, அதே ஜார் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான இலையை சேர்க்க போகிறோம். இந்த இலை கூட நம்ம இந்த பொருளை சேர்க்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது என்ன அப்படின்னா செம்பருத்தி இலைகள் தாங்க. ஒரு பத்து இருபது செம்பருத்தி இலைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காம்புகள்லாம் கிள்ளிட்டு இலைகளை மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த செம்பருத்தி இலைகளை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இந்த செம்பருத்தி இலையோட நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடி, அந்த பொடியும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு நல்ல பிளாக் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த பொடியை வந்து நீங்கள் ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும். நல்லா ஏர் டைட் டப்பியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு கெட்டு போகவே போகாது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த செம்பருத்தி இலையோட ஜூஸை வந்து ஒரு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயில் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏன் உங்களை செம்பருத்தி இலைகளை வந்து இலைகளை மட்டும் சேர்த்துக்கோங்க, காம்பெல்லாம் கட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா இந்த இதை வந்து வடிகட்ட முடியாது. ஏன்னா வழுவழுன்னு இருக்கும், வடிகட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன் செம்பருத்தி இலை காம்பெல்லாம் கிள்ளிட்டு இலைகளை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. பூக்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பூக்கள் இல்லாதனால பூக்களை வந்து சேர்க்கலை. நீங்கள் இருந்ததுன்னா பூக்களும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணியை விட்டு அலம்பிட்டு இதை அப்படி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு சூடுபடுத்த போகிறோம். சூடுபடுத்தணும்னா நமக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை கிடைக்கும். நம்ம இந்த பொடியை ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்படி சூடு படுத்தினா தான் அந்த செம்பருத்தி இலையோட இந்த பொடி நல்லா ஆட் ஆகி நல்லா நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு வழுவழுன்னு இருக்கிறதுனால ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நம்ம ஹீட் ஆக ஆக நல்லா வந்து பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகிரும். உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான். நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது. முடியை வந்து நல்லா கருகருன்னு வளர வைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்லா கருமையாக மாறுறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். முடியில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. அப்படி வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. சூப்பரான ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. நமக்கு கன்சிஸ்டன்சி கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா மை மாதிரி நமக்கு வந்திருக்கு. நல்லாவே நம்ம முடியில பிடிக்கும். முடியை வந்து நல்லா மாற்றி கொடுக்கும்.
இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு. இது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இதுலேயே இருக்கட்டும், ஓப்பன்லேயே வச்சிடலாம், அப்படியே ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். பாருங்கள் ஹேர் டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு வந்திருந்தால் தான் நம்ம ஹேர்லேயும் நல்லா பிடிக்கும். நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்குது.
நாம் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம், செம்பருத்தியில் கூட ஒரு சில இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுறது. ஆனால் இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பொடி தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பொடியை வந்து இந்த இலை கூட நம்ம ஆட் பண்ணும் பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு கருமை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா நம்ம முடியிலையும் பிடிக்கும். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். வளர முடி கூட நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.